இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளின் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 37வது வசனம். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். இருப்பதை இருக்கிறது என்றும் இல்லாததை இல்லை என்றும் சொல்ல வேண்டும். உண்மையை சொல்லாமல் இருப்பதும் கூட்டி குறைத்து சொல்வதும் பொய் பேசுவதற்கு சமமாகும். பொய்யான இடாமலும் பொய் சாட்சி சொல்லாமலும் பொய் பேசாமலும் இருங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மொழிந்திருக்கிறார். தேவன் அருளிய 10 கட்டளைகளிலே பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக என்கிற கட்டளையும் அடங்கும். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பு என்று நீதிமொழிகளில் வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவாளிடம் தோட்டத்தில் உள்ள சகல மரங்களின் கனிகளையும் புசிக்கலாம், ஆனால் தோட்டத்தின் நடுவில் உள்ள நன்மை தீமை அறியத்தக்க மரத்தின் கனியை மாத்திரம் சாப்பிட வேண்டாம் என்று கர்த்தர் சொன்னார். அதை சாப்பிடும் நாளில் சாகவே சாவா என்று கர்த்தர் கட்டளையிட்டிருந்தும் கூட பிசாசானவன் ஏவாளிடம் வஞ்சனையாக பேசி, நன்மை தீமை அறியத்தக்க கனியை நீங்கள் சாப்பிட்டால் சாகவே சாவதில்லை, உங்கள் கண்கள் திறக்கப்படும், தேவர்களைப் போல இருப்பீர்கள், அதனால்தான் தேவன் அதை சாப்பிட வேண்டாம் என்று சொன்னார் என்ற வஞ்சக வார்த்தைகளை சொல்லி ஏவாளை ஏமாற்றினான். ஏவாளும் தேவனுடைய வார்த்தையை நம்பாமல் பிசாசு சொன்ன வார்த்தைகளை கேட்டு நம்பி தேவனுடைய கட்டளையை மீறினாள். வேதாகமத்தில் முதல் பொய் பிசாசு சொன்ன பொய்தான். அதனால தான் அவனுக்கு பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறான் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். பொய் சொல்லுகிறவர்கள் பிசாசிடமிருந்து பொய்களை பெற்று பொய் பேசுகிறார்கள். வெளிப்படுத்தின விசேஷத்தில் 21வது அதிகாரத்தில் தேவனுக்கு பயப்படாமல் பிசாசுக்கு பயப்படுகிறவர்களும் தேவனை நம்பாத அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரர் சூனியக்காரர் விக்கிரக ஆராதனைக்காரராகிய பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சத்தியாபரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமானவர். பொய்யை வெறுக்கிறவர். அவருடைய சாயலிலே உண்டாக்கப்பட்ட நாம் அவருடைய வார்த்தைகளை கைக்கொண்டு உள்ளதை உள்ளது என்றும் இல்லாததை இல்லை என்றும் சொல்ல வேண்டும். ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, சத்தியாபரனாகிய உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு நடக்கவும், பொய் சாட்சிக்கும் பொய் ஆணைக்கும் பொய் உதடுகளுக்கும் எங்களை விலக்கி காத்து கொள்ளும்படிக்காகவும், மிகைப்படுத்தியோ குறைத்தும் பேசாதபடி உள்ளதை உள்ளது என்றும் இல்லாததை இல்லை என்றும் சொல்லத்தக்கதான கிருபை தரும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.